உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
நானும் தான்.
நீ வேலைக்கு போகிற சம்பாதிக்கிற, அப்புறம் ஏன்?
அதே தான் நானும் கேட்குறேன். ஒரு அரசு அதிகாரியாக இருந்துட்டு இப்படி பண்ணலாமா?
உனக்கு நான் என்ன குறை வச்சேன்?
குறைய கூட வைக்க மாட்டியே, அதான் பிரச்சனை.
நீ குடிக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை.
அப்புறம் ஏன்
எந்திர ஏன் சரக்கு எடுத்துட்டு என்னையே தப்பாக பேசுறியா?
இந்த மட்டமான சரக்கு அடிக்கிற அளவுக்குலாம் நான் கேவலமாக போயிடல.
என்னை பற்றி பேசு, என் சரக்கை பற்றி பேசாத.
யோ, அப்போ உன்னை பற்றி என்ன வேணா பேசலாமா?
குடியார பாய ஓரமாக போய் நின்று சண்டை போடணும் லூசு பசங்க.
கட்டையில் ஒரு வயசில் கட்டிங். சாரி மச்சான், உன் குடும்பத்தை ரொம்ப கேவலமாக பேசிட்டேன்.
பரவாயில்ல மாமா, நான் உன் பரம்பரையே தப்பாக பேசிட்டேன்.
கை நடுங்குது.
மாமா, மணி காலையில் 6 கிடைக்குமா?
24 மணி நேரம் கிடைக்கும். காசு வேணும்.
பார்த்துக்கலாம்.
இருமா, ஏன் அவசரப்படுத்துற? நான் 20க்கு மேலே வண்டி ஓட்ட மாட்டேன் தெரியாதா உனக்கு? கொஞ்சம் பொறுமை. இதோ வரேன் வரேன் வரேன், வை வை வை, வந்துடுறேன் வந்துடுறேன். இருமா.
அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணே, கொஞ்சம் அர்ஜென்ட்ண்ணே. ஆர்டிஜ் ஹாஸ்பிட்டல் கிட்ட விட்டுருண்ணே ப்ளீஸ்ண்ணே.
ஏன்பா?
ஏறிக்க வா, கொஞ்சம் அர்ஜென்ட்ண்ணே ப்ளீஸ்.
சரி சரி சரி, என்ன அவசரம்?
சீக்கிரம் போங்க.
என்ன
போலாண்ணே போகலாம்.
என்ன என்ன தம்பி,
போங்கண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே. இந்த ஆள் கூட வந்ததுக்கு தனியாகவே போயிருக்கலாம் போலயே. நடந்து போகிறவங்களாம் வேகமாக போகிறான். போவானா மாட்டானா? மச்சான் எங்கடா இருக்க? ஹாஸ்பிட்டல் வந்துட்டியா? நானும் அங்கே தான் வந்துட்டு இருக்கேன். கிட்ட வந்துட்டேன், ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். ஆ மச்சான், எப்படியோ 70 ரூபா கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டேன்டா. மீதி 30 ரூபா ஒய்ஃப் சேவிங்ஸ்ல இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டேன். ஆனால் அந்த 50 ரூபா ரெடி பண்ணுறதுக்கு நான் போட்ட பாடு இருக்கேன் மச்சான். ஃப்ரெண்ட்ஸுங்கிறானுங்க, சொந்தக்காரங்கிறானுங்க, எல்லாம் சுயநலவாதியாக இருக்கானுங்கடா. எவனுமே ஹெல்ப் பண்ணல. கடைசியில் இருந்த பொருளை வச்சு அதை அடகு வச்சு தான்டா நான் மீதி அந்த 50 ரூபா ரெடி பண்ணேன்.
என்ன ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு வேற எங்கே போகிறான்?
அப்பா, வழக்கம் போல் இன்னைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட்.
அடா பாவி, இதுக்காடா லாரிக்குள்ளெல்லாம் விட்டு ஓட்டிகிட்டு வந்தேன். ஒன்றே ஒன்று மட்டும் புரியுதுடா, ஏன் ஒயின் ஷாப் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கானுங்கன்ட்டு.
எஸ்கியூஸ் மீ பிரதர், அப்போலோ ஆஸ்பத்திரி வரைக்கும் என்னை கொஞ்சம் ட்ராப் பண்ண முடியுமா?
ட்ராப்பு அப்போலோ ஹாஸ்பிட்டலு.
ஓ ஆ
இந்த மாதிரி எத்தனை
ஓ புரிஞ்சுக்கிட்டானே. ஐயோ வார எப்படியாவது போய் உடனே காலை வந்து சரண்டர் ஆகிட்டு இருந்தாரு. வந்துட்டான் குடிகார பையன். குடிகார பயலுக்கு போய் பொண்ணை கொடுத்துருக்கோம் பாரு. வா.
பொண்ணை மட்டுமாடா கொடுத்தீங்க, குடும்பத்தோட இருக்குதாடா ஐயா. நான்சன்ஸ்.
எப்பா உன் தலைமையில் அடித்து சத்து பண்ணுறப்பா, இதோட நான் குடிக்க மாட்டேப்பா. என் மேனேஜர் ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறான், டார்ச்சர் கொடுக்குறான். சத்தியமாக சத்தியம் பண்ணிட மாட்டேன், குடிக்கவே மாட்டேன். என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு.
ஏந்திரா குடியார நாயே.
ஆ, என் பொண்டாட்டி சொன்னதான் நான் எழுந்திருப்பேன்.
டேய், அது ஏன் பொண்டாட்டிடா? ஏய், இன்னைக்காவது காலில் தாண்டி விழுந்தா, நாளைக்கு கையை கையை பிடிச்சி இழுத்துருவாண்டி. வாடி நம்ம வீட்டுக்கு போகலாம்.
எப்பா போய் தொலைஞ்சாய்.
இப்படி போகணுமா?
ப்ரோ பின்னாடி.
பின்னாடியா? பின்னாடி எதுவும் இல்லையா?
யோ, ஓ பின்னாடி பாரியா.
சாரி. ஆ தெய்வமே. இரு. இரு.
ஏ, என் கடமையை தான் நான் செஞ்சேன். நீங்களும் உங்கள் கடமையை செய்யுங்க. நமக்கு நாம தானே செஞ்சுக்கணும்.
எப்பா கால் பண்ணால் ஒரு பையன் எடுக்க மாட்டேன்றான். எல்லாம் உஷாராயிட்டாங்க. பாருக்கு போனால் தெரிச்சு ஓடுறானுங்க. ஒரு நாளைக்கு ஆஃப் அடிப்போம். இன்னைக்கு ஒரு கட்டிங்க்கு கூட கருணை காட்ட மாட்டேன்றிய கடவுளை. வாந்தி எடுத்ததை கழுவிட்டோம், அடமானம் வச்சதை கண்டுபிடிச்சிட்டாலோ?
ஏயா பெட்ரூம, ஹால்ல, கிச்சன, பாத்ரூம்ல ஏயா பீரோ கூட விட்டு வைக்க மாட்டியா நீ? ச்சே, என்ன மனசையா நீ? யோ, இனிமேல் நீ திருந்தவே மாட்டியா? இனிமேல் கூட நான் வாழவே மாட்டேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். இந்த ஆளு இனிமேட்டு அந்த வீட்டுக்கு சைடு திரும்பியே வர மாட்டேன். இன்னைக்கே எங்க வீட்டுக்கு போயிட்டு டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு என் காலில் விழுந்தா கூட இனிமேல் திரும்பி வரவே மாட்டேன்.
ஆளைய காணோம். அட பாவி.
கட்டிங்க்கு தான் கருணை காட்ட சொன்ன, கோட்டையே கொடுத்துட்டிய. கடவுள் இருக்கா குமார்?
யோ, ஒரு பேச்சைய கூட நான் குடிக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னியா ஐயா நீ?
தம்பி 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 தம்பி, ரெடில்ஸ் வரைக்கும் கொஞ்சம் ட்ராப் பண்ணிருக்கு தம்பி. Thanks தம்பி. ஏண்டா எப்படி போடா எப்படி போடா? குடியாருண்ணா? ஐயோ தம்பி தம்பி தம்பி, டேய் லாரி வருதுடா.
ஏய் பயப்படாதீங்க சார், லைசன்ஸ் இருக்கு.
யாரும் போயில
8 போட்டு காட்டவா?
இதுடா.
11.
டேய் ஐயோ தெரியாதனமா எத்தனை. தம்பி தம்பி தம்பி, மாட்றா மாட்றா, டேய் மாட்றா மாட்றா, டேய் பார்த்து போடா. ஐயோ ஐயோ சாவடிச்சிருவா போல.
பயப்படாதண்ணே,
என்னதுடா பயப்படுறது? டேய் உன்னத்தாண்டா.
8 போட்டு காட்டவா?
டேய் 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 டேய், ஸ்பீட் பிரேக் வருதுடா, ப்ளீஸ்டா. டேய் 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 டேய், ஐயோ ஐயோ. ஏய் உரா உரா உரா, ஏய் உரா, டேய் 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 டேய், உரா உரா. இங்கே நிப்பாட்டு நிப்பாட்டு ப்ளீஸ்.
ரெட் ஹில்ஸ் போகணும் நீங்க.
இல்லை இல்லை இல்லை, ஏ அதே இது இது இதுதான் எங்க இங்கே எங்கள் அக்கா வீடு இருக்கு. நான் இங்கே இறங்கிறேன்.
எப்படி நம்ம டிரைவிங்க?
சூப்பரா சூப்பரா.
பாய்.
ஹலோ, 108? ஆ, வடகர்லேருந்து ரெடில்ஸ் போகிற வழியில் ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுது. ஆ ஆயிடுச்சு, வந்துருங்க.